சார், ஜாமீன்ல வெளிவர முடியாத அளவுக்கு தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் மீது வழக்கு பதிவு செய்தும் தற்போது வரை தமிழக அரசு வந்து கைது பண்ணாமல் இருக்கிறது எப்படி பாக்குறீங்க சார்?
அதாவது இந்த ஆட்சி பழி வாங்கக்கூடிய ஆட்சி. நான் ஏற்கனவே சட்டமன்றத்தில் பேசினேன். நீங்கள் வந்து ஆளுங்கட்சி ஒரு மீட்டிங் நடக்குன்னா எங்கே வேணாலும் நடத்தலாம், எப்படி வேணாலும் நடத்தலாம், எந்த இடத்துல நடத்தலாம். ஸ்கூலில் லீவ் விட்டுட்டு அடைச்சிட்டு நடத்தலாம். நடத்துனாங்களா இல்லையா?
பஸ் எல்லாம் கவர்மெண்ட் பஸ் எல்லாம் மாத்தி விட்டாங்கல்ல சார்?
ஆமாம், கரூர் பஸ்லாம் ஸ்கூலில் அடைச்சிட்டு உள்ளூரில் முதல்வர் திட்டம், உங்களோடு முதல்வர், உங்களோடு நான், இந்த வார்த்தை ஜாலங்கள்ல தான் திமுக ஓடிக்கிட்டே இருக்கு தவிர வேற எந்த மதமான பய பயன்களும் மக்களுக்கு கிடையாது. மக்கள் சுமை தாங்க முடியாமல் இருக்கிறாங்க. எல்லா விலையும் உயர்ந்திருக்கு. ஆனால் ஒன்று மட்டும் உயராமல் அப்படியே இருக்கு.
சமீபத்துல மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் ஒரு நேர்காணல்ல தவெகவோடு கூட்டணி வைக்கப்படுமா அப்படிங்கிற கேள்விக்கு எந்த விதமான மறுப்பும் தெரிவிக்கல. ஆனால் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளோடு பேசி முடிவெடுக்கப்படும் சொல்லியிருக்கிறாங்க. அப்படின்னா தவெகவோடு பாஜக கூட்டணியை நெருக்கத்தை நோக்கி பயணிச்சிட்டு இருக்குதா?
அதாவது தேர்தல் காலங்களில் எப்படி வேணாலும் நடக்கலாம். நிரந்தர நண்பர்களும் இல்லை, நிரந்தர பகைவர்களும் இல்லை.
நீங்க அதை நோக்கி பயணிச்சிட்டு இருக்கிறீங்க, நெருக்கமா இருக்குதா இல்லையா?
நாங்கள் வெற்றியை நோக்கி பயணிச்சுட்டு இருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு
சார், முதல்வர் சமீபத்தில் நெல்லை வந்திருக்காரு, ஆயிரம் கோடிக்கு நலத்திட்டங்கள் பண்ணியிருக்காரு, எப்படி பாக்குறீங்க சார் தென்காசியில?
அது அறிவிப்போட இருக்கும்.